வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
கனேடிய தூதுவரை சந்தித்த தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். தென்னிலங்கை அரசியலில் பிரித்தாளும் தந்திரத்திற்கு ஆளாக மாட்டோம் என சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. நாகர்கோவில் பகுதியில் கரையொதுங்கிய மர்ம வீடு. தென்கொரியாவின் ஜனாதிபதி இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் சண்முகம் குகதாசன் ஆகியோர் இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வால்ஸை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
அண்மையில் கனடாவுக்கு பயணமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவரும் அங்கு கனேடிய பிரதிநிதி அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடிய நிலையில் குறித்த சந்திப்புகள் தொடர்பிலும் சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலின் போது தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவினருக்கும் கனேடிய தூதுவருக்கும் இடையிலான சந்திப்பொன்றை ஒழுங்கமைக்குமாறு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் தூதுவரிடம் கோரியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சமூக வலைத்தளங்களிலும் அச்சு மற்றும் இலத்திரனியல் ஊடகங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தலைவரை நியமிப்பது தொடர்பில் திட்டமிட்டிருப்பதாக உறுதி கோராத செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த செய்தியில் உண்மை இல்லை என்றும் இது தென்னிலங்கை அரசியல் சக்திகளின் சதி என்றும் தெரிவித்துள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், இந்த பிரித்தாளும் தந்திரோபாயங்களினால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒற்றுமையை சிதைக்க முடியாது என்று சூளுரைத்துள்ளார்.
இலத்திரனியல் ஊடகங்களிலும் அச்சு ஊடகங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவராக செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை நியமிப்பதற்கு திட்டமிட்டிருப்பதாக கூட்டணியின் பங்காளி கட்சிகள் தெரிவித்ததாக ஒரு அனாமதேய செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அனாமதேய செய்தி தொடர்பாக கட்சியின் பேச்சாளர் என்ற வகையில் ஊடக பரப்பில் இருப்பவர்கள் என்னுடன் தொடர்பு கொண்டு அந்த செய்தி தொடர்பான கருத்துக்களை கேட்டிருந்தனர். இந்த விடயம் தொடர்பாக இதுவரை நடைபெற்ற கூட்டங்கள் எதிலும் கலந்துரையாடப்படவில்லை என்பதையும் அத்தகைய எந்த முடிவும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்பதுடன் எமது யாப்பில் சில மாற்றங்களை மேற்கொள்வது தொடர்பிலேயே விவாதித்திருந்தோம் என்பதனையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரம் ஆளும் தரப்பு முக்கியஸ்தர்கள் சிலர் தமிழ் கட்சிகள் தனித்தனியே நின்று தீர்வுக்கான கருத்துக்களை கூறாமல் ஒன்றுபட்டு ஒரே கருத்துக்களை கூறுவார்களாக இருந்தால் அது தொடர்பில் பேசலாம் என்றும் செய்திகளை வெளியிட்டு வருகின்றார்கள். இது ஒரு வகையில் தமிழ் தரப்பின் மீது குற்றங்களை சுமத்தி தீர்வினை எட்டாமல் செய்வதற்கான அரசின் சாதுரியமான பிரித்தாளும் தந்திரோபாயத்தையே காட்டுகின்றது. இத்தகைய ஒரு சூழ்நிலையில் தமிழ் தரப்புகள் அவதானமாகவும் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டியதன் அவசியத்தை தமிழ் இலத்திரனியல் பரப்பில் உள்ளோர் புரிந்து கொள்ள வேண்டும். குறுகிய கட்சி நலன்களை கைவிட்டு தமிழ் மக்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது தொடர்பான காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற சக்திகளாகவும் வலுவான சக்திகளாகவும் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு கால சூழல் ஏற்படுத்தியிருப்பதாக கருதுகின்றோம். இதனை பற்றி பிடித்து அனைவரும் முன்னோக்கி செல்ல வேண்டும் என அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
மடு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குஞ்சுக்குளம் பிரதேசத்தில் மல்வத்து ஓயாவில் நீராட சென்ற இளைஞர் ஒருவர் கடந்த திங்கட்கிழமை மாலை நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ள நிலையில் குறித்த இளைஞரை தேடும் நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. போலீசார் மற்றும் அப்பிரதேச மக்கள் இணைந்து தேடிய போதும் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை வரை குறித்த இளைஞர் மீட்கப்படவில்லை.
குறித்த இளைஞன் காணாமல் போனமை குறித்து மடு போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து மடு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் குறித்த இளைஞன் நீராட சென்ற பகுதிக்கு சென்ற போலீசார் மற்றும் அப்பிரதேச மக்கள் தேடுதல்களை மேற்கொண்டனர். எனினும் இதுவரை குறித்த இளைஞன் மீட்கப்படவில்லை. சம்பவத்தில் 23 வயதுடைய புசல்லாவ பகுதியை சேர்ந்த ஒருவரே காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்படி நபர் கடந்த திங்கட்கிழமை 5 பேருடன் மடு தேவாலயத்திற்கு சென்றுவிட்டு மல்வத்து ஓயாவில் நீராட சென்ற போதே நீரில் மூழ்கி மாயமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய காணாமல் போன நபரை கண்டறியும் நடவடிக்கையில் மடு போலீசார் அப்பிரதேச மக்களின் உதவியை பெற்று தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அரசியல் கைதிகள் இல்லை என்ற பழைய பல்லவியை பாடாமல் அவர்களை உடனடியாக விடுவிக்குமாறு அரசாங்கத்திடம் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். அரசியல் கைதிகள் தொடர்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்சன நாணயக்காரவிடம் கருத்து தொடர்பில் மனோ கணேசன் மேலும் கருத்துக்களை தெரிவித்திருந்தார்.
சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்று அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார கூறுகின்றார். இவர் முன்னாள் அமைச்சர் வாசுதேவ நாணயக்காரவின் தம்பியின் மகன். இன்றைய JVP அரசியலில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர். அன்று அரசுக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய தமது கட்சி அங்கத்தவர்களை அரசியல் போராளிகள் என்று கூறிய JVP இன்று தமிழ் அரசியல் போராளிகளை கைதிகள் அல்லது அரசியல் கைதிகள் என அங்கீகரிக்க மறுக்கின்றது.
இது எங்களுக்கு பழகி போன ஒரு பழைய பல்லவி. இன்று புது புரட்சி மாற்றம் செய்ய போகின்றோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த புரட்சி அரசாங்கமும் அதே அரைத்த மாவையே அரைக்கின்றது. இப்படியான பல பல்லவிகளை கேட்டு முரண்பட்டு ஜனநாயக ரீதியாக போராடிய வரலாற்றை கொண்ட எமக்கு இது பழகி போன ஒரு மேலாதிக்க அரசியல் கருத்தாகும். அரசியல் கைதிகள் இல்லை என்ற பழைய பல்லவியை பாடாமல் தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியே விடுவியுங்கள். சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்ற கருத்தை தான் எப்போதும் எல்லா சிங்கள பெரும்பான்மை அரசாங்கங்களினாலும் எல்லா அமைச்சர்களும் சொன்னார்கள். அரசாங்க தரப்பு அப்படித்தான் சொல்வார்கள். அவர்களுக்கு பயங்கரவாதி, மக்களுக்கு போராளி. பலஸ்தீனம் முதல் இலங்கை வரை உலகம் முழுக்க போராட்டங்கள் நிகழ்ந்த நாடுகளும் இப்படித்தான். இந்த நாட்டில் 1961 தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் தூக்க முன்னமே ஆயுதம் தூக்கி பின்னர் 1989 ஆயுதம் தூக்கி JVP போராட்டம் செய்த போது கைதாகி சிறையில் இருந்த JVP போராளிகளை அன்றைய அரசாங்கம் பயங்கரவாதிகள் என்றது. ஆனால் JVPயினர் இல்லை என்றனர். அவர்கள் அரசியல் போராளிகள் என்றார்கள். அன்று ஆயுத போராட்டம் செய்த JVPயே இன்று இப்படி கூறுகின்றது. அரசியல் கைதிகள் இல்லை என்று கூறி அவர்களுக்கு பயங்கரவாதிகள் பட்டம் சூட்ட முனைகின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி நாகர்கோவில் பகுதியில் இன்று புதன்கிழமை அதிகாலை 3 மணியளவில் மர்ம வீடு ஒன்று கரையொதுங்கியுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி நாகர்கோவில் பகுதியில் இன்று புதன்கிழமை அதிகாலை 3 மணியளவில் மர்ம வீடு ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. அண்மை காலமாக ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், புயல் நடுக்கம் போன்றவை பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஏற்பட்டது. Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற ஏதாவது ஒரு நாட்டிலிருந்து இவ்வாறான பொருட்கள் கடலில் மிதந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகின்றது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தினை பிரதிபலிக்கும் பல மரபு அம்சங்கள் காணப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக வருடாந்த தைப்பொங்கல் நிகழ்வு இன்றைய தினம் காலை 8:30 மணிக்கு யாழ் மாவட்ட செயலகம் ஒன்றில் நடைபெற்றது.
மாவட்ட செயலக நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், மேலதிக மாவட்ட செயலாளர் ஸ்ரீமோகன் உள்ளிட்ட மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள் மற்றும் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
வடக்கு மாகாணத்தில் மாணவர்கள் பரீட்சை கட்டணம் செலுத்துவதால் எதிர்நோக்கும் சிரமங்களை தடுக்க தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி வலியுறுத்தியுள்ளார். வருடாந்த நிதி ஒதுக்கீடு மூலம் மாணவர்களுக்கு வினாத்தாள்கள் இலவசமாக வழங்கப்பட வேண்டும். இது அனைவருக்கும் இலவச கல்வியை உறுதிப்படுத்தும் வழி என அவர் மேலும் தெரிவித்தார்.
2025ஆம் ஆண்டிற்கான நிதி ஒதுக்கீட்டில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சு இந்த தேவையை கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாக்க இது அவசியமாகும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த முயற்சியின் மூலம் அனைத்து மாணவர்களுக்கும் பொருளாதார சிரமங்களை எண்ணாமல் தங்களின் கல்வி பயணத்தை தொடரும் வகையில் உரிமை கிடைக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த 2024ஆம் ஆண்டில் வெளிநாட்டு பணவனுப்பல் 10.1% அதிகரித்திருந்ததாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் வெளிநாட்டு பணவனுப்பல் 5969.6 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருந்தது.
இந்த நிலையில் கடந்த ஆண்டில் வெளிநாட்டு பண அனுப்பல்கள் 6575.4 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கடந்த ஆண்டின் நவம்பர் மாதத்தில் வெளிநாட்டு பண அனுப்பல் 530.1 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருந்த நிலையில் டிசம்பர் மாதத்தில் இந்த தொகை 613.8 மில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
இலங்கையின் விற்பனை செய்யப்படும் டின் மீன்களில் பாதியளவான டின் மீன்கள் உற்பத்தி எதுவித தரச் சான்றிதழ்களும் அற்றவை என தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தகவல்களின் பிரகாரம் இலங்கையில் 28 வர்த்தக நாமங்களின் கீழ் டின் மீன்கள் சந்தைப்படுத்தப்படுகின்றன.
இவற்றில் 15 வர்த்தக நாமங்களை கொண்ட நிறுவனங்கள் மட்டுமே தர சான்றிதழ் உள்ளிட்ட அனுமதிகளை பெற்றுள்ளன. இவற்றின் மூலமாக சந்தைப்படுத்தப்படும் 48 வகையான டின்மீன்களுக்கு இலங்கை தர சான்றிதழ் நிறுவனத்தின் தரச்சான்று வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய 13 வர்த்தக நாமங்களை கொண்ட நிறுவனங்களுக்கும் எதுவித தர சான்றுகளும் வழங்கப்படாத நிலையிலேயே அவற்றின் டின்மீன்கள் சந்தைப்படுத்துவதாக தேசிய கணக்காய்வு நிறுவனத்தின் அறிக்கை ஒன்று தெரிவித்துள்ளது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்தி. தென்கொரியா நாட்டில் பதவி நீக்கத்திற்கு ஆளான ஜனாதிபதி ஜூன் ஷாங்யோல் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இதை அந்த நாட்டின் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். ஜனாதிபதி மாளிகை வளாகத்திற்கு முன்பாக 3000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் இன்று அதிகாலை குவிந்து அவரை கைது செய்தனர்.
இதைத் தொடர்ந்து கருப்பு நிற SUV வாகனங்கள் சைரன் ஒலிக்க செய்தபடி ஜனாதிபதி மாளிகை வளாகத்தை விட்டு வெளியேறின. கடந்த மாதம் அந்த நாட்டில் இராணுவ சட்டத்தை அமல்படுத்தும் ஜனாதிபதியின் முயற்சியினால் ஏற்பட்ட அரசியல் கொந்தளிப்பை அடுத்து யூன் சுக் யோல் பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். அத்துடன் அவரது அதிகாரங்கள் அனைத்தும் பறிக்கப்பட்டன.
இந்த சூழலில் அவரை கைது செய்ய இரண்டாவது முறையாக அது அதிகாரிகள் இன்றிரவு முயற்சித்திருந்தனர். அது தொடர்பாக ஊழல் தடுப்பு பிரிவின் உயர்மட்ட அதிகாரிகள் ஜனாதிபதி மாளிகை அதிகாரிகளுடன் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி யூன் சுக் இயோலை கைது செய்தனர். இராணுவ சட்டத்தை அமுல்படுத்தியது தொடர்பான குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தென்கொரியாவில் கைதாகும் முதல் தென்கொரிய ஜனாதிபதி என யோல் அறியப்படுகின்றார். இறுதி வரை இந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக போராடுவேன் என யூன் சுக் யோல் கடந்த மாதம் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. 2019ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து இந்திய அணியில் தொடர்ந்து இடம்பெற்று வந்த அம்த்ரி ராஜுடு 2019ஆம் ஒருநாள் போட்டி உலகக்கிண்ண அணியில் தேர்வு செய்யப்படுவார் என்றும் அவர் 4ஆம் வரிசை தர வீரராக இருப்பார் என்றும் இந்திய அணி வட்டாரத்தில் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஆனால் 2019 உலக கிண்ண தொடருக்கான அணியை அறிவித்த போது அதில் பலருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. 52 ராயுடுவுக்கு மாற்று வீராக ரிசர்வ் வீரராக கூட அணியில் இடம் அளிக்கப்படவில்லை. அவருக்கு பதிலாக அனுபவமில்லாத விஜய் சங்கர் இடம் பெற்றிருந்தார். அது குறித்து அம்பத்தி ராயுடு சமூக வலைதளத்தில் விமர்சித்தும் இருந்தார். அதன்பின் அம்பத்தி ராயுடுவுக்கு எப்போதும் இந்திய அணியில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.